தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இடி வழக்கு தொடர்பாக பிரதமர் மோடி சந்தித்திருக்கிறார் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய வாதங்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் வழங்கிய தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பதாக இருக்கிறது. ஏன்னா ஒருவேளை பிரதமரை சந்தித்து எங்கள் மீதான வழக்குகளை கைவிடுங்கள்னு கேட்டது உண்மையாக இருந்தால், மோடி அதற்கு ஒப்புக்கொண்டது உண்மையாக இருந்தால், அமலாக்கத்துறை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வாதங்களை முன்வைத்த போது, இல்லை மயிலார், நாங்கள் வந்து அதிகாரத்தை மீறி சென்றிருக்கிறோம், தேவையில்லாமல் நாங்கள் சென்றதற்கு வருந்துகிறோம் என்று சொல்லிவிட்டு வழக்கிலிருந்து வெளியேறி இருக்கலாம், அல்லது நாங்கள் வழக்கை இதற்கு மேல் தொடரப்போவதில்லை, அத்தோடு விட்டுவிட்டோம் என்று விலகி இருக்கலாம். இல்லை, மாறாக 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறது, நாங்கள் நடத்தத்தான் செய்வோம், எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். தலைமை நீதிபதி தான் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுடைய அதிகார வரம்புகளை மீறி நடக்கிறீர்கள் அப்படின்றது ஒரு கமெண்ட். அதை தாண்டி அவர் கேட்கக்கூடிய பிரைமரியான கேள்வி என்ன அப்படின்னா, பிரெடிகேட் அஃபென்ஸ் என்ன, இதுல என்ன குற்றச்சம்பவம் நடந்திருக்கிறது என்கின்ற அடிப்படையில் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு உள்ளே சென்று நீங்கள் ரெய்டு நடத்துகிறீர்கள் அப்படின்றதுதான் தலைமை நீதிபதி கேட்ட கேள்வி. அதுல இப்போ அதிமுக ஏன் வந்து டாஸ்மாக் அதிமுக காலத்துல தான் நடந்ததுன்னு சொல்றாங்க, நாங்க போய் வழக்கு தொடுத்தோமா? உங்களால தொடுக்க முடியாது, ஏன்னா அரசாங்கத்துல இப்ப நீங்க இல்ல, நீங்க வந்து பார்ட்டியா இருக்க முடியாது அப்படின்றதுனால தமிழ்நாடு அரசு தொடுத்திருக்கிறது. 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல தமிழ்நாடு தலைமைச் செயலகத்துக்குள்ள வருமான வரித்துறை புகுந்து சோதனை நடத்தியது. அன்றைக்கே தமிழ்நாட்டினுடைய அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் என்ன கேட்டார் என்றால், தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலகத்திலேயே வருமான வரித்துறை நுழைந்து சோதனை நடத்துவது என்பது தமிழகத்திற்கு ஏற்பட்ட தலைகுனிவு, அதிமுக இதை தட்டி கேட்க வேண்டும் என்று அறிக்கையை விட்டிருக்கிறார். அது போன்ற ஒரு அறிக்கையை அதிமுக இன்றைக்கு கொடுத்திருக்கிறதா? இப்படி கூட கொடுக்கட்டுமே, டாஸ்மாக் என்கின்ற ஒரு உயரிய நிறுவனத்தின் மீது, எங்களுடைய அதிமுக தொடங்கிய நிறுவனத்தின் மீது, எங்களுடைய புரட்சி தலைவர் தொடங்கிய நிறுவனத்தின் மீது எப்படி இப்படி குற்றச்சாட்டை முன்வைக்கலாம்? எங்களுடைய புரட்சி தலைவி உயர்த்திய இந்த நிறுவனத்தை நீங்கள் எப்படி குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கலாம்? இப்படி தவறாக நடந்து கொண்டீர்களே அப்படின்னு கூட அறிக்கை விட்டிருக்கலாம். ஏதாவது கேட்டாங்களா? ஏன் கேட்கவில்லை என்றால் இங்குதான் வந்து பிரெடிகேட் அஃபென்ஸ் அப்படின்ற கேள்வி வருது. முதல்ல சட்டவாதத்தையே சொல்லுவோம். எந்த விதமா 41 எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஏன் 41 எஃப்ஐஆர் கிளப் பண்ணி உங்க கொண்டு வர்றாங்கன்னா, ஷெட்யூல்டு அஃபென்சஸ்ல பார்ட் பி ஒன்னு இருக்கு.
இல்ல வழக்கு.
அந்த பார்ட் பி ல என்ன தெளிவா சொல்லியிருக்காங்க, 1 crore மேல அஃபென்ஸ் நடந்திருக்கணும்னு குறிப்பிட்டிருக்காங்க.
எஸ்.
அப்போ எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து வர்றது காரணமே 1 கோடின்ற நம்பருக்காக அந்த நம்பர் கிடைக்கல. அப்படி இருந்து இவங்க சோதனை நடத்துறாங்க. அதனாலதான் உச்சநீதிமன்றம் கொட்டு வைத்து இடியை வந்து அடக்கி வாசிக்க சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து 24 மே 2025 அன்று நடந்த கூட்டத்தில் மோடிக்கு வந்து சாமரம் வீசி விட்டார் அப்படின்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதற்கு போவதற்கு ஒரு வாரம் முன்னாடி மே 13 2025 டெக்கான் ஹெரால்டுல பத்திரிகையாளர் சிவப்பிரியன் அவர்களுக்கு கொடுத்த பேட்டியில மிக தெளிவாக ஒரு வரியை சொல்லுகிறார். We will continue to challenge the BJP's injustice against Tamil Nadu and their undermining of democracy in the people's court. மக்கள் மன்றத்தில் எப்படி ஜனநாயகத்தை பாஜக படுகொலி தள்ளுகிறதோ அதை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். அதே போல பாஜக தமிழ்நாட்டிற்கு இழைக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்து தொடர்ந்து போராடுவோம் என்பது மட்டுமல்லாமல், BJP as a party and its ideology must be opposed beyond elections. தேர்தலை தாண்டி பாஜகவும் அதனுடைய கருத்தியலும் போராடி வீழ்த்தப்பட வேண்டியது என்று சொல்லியிருக்கிறார். இது 13 மே.
அதற்கு அடுத்து இந்த கூட்டத்தில் கலந்துகிறார். கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகளை வலியுறுத்திட்டு வந்திருக்கிறார். அதற்கு பிறகு மே 26 ஜூன் 1 இதற்கு இடைப்பட்ட ஜூன் மாதத்திற்கான the week இதழ் பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியம் அவர்களுக்கு அளித்த பேட்டியில முதல் கேள்விக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, தமிழர்களின் மீது பாஜக கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாற்றாந்தாய் மனப்பான்மை காரணமாகத்தான் தமிழ்நாடு தமிழர்களும் எப்போதும் பிரதமர் மோடியை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிசா காலத்திலாவது அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சி இருந்தது இந்திரா காந்தி காலத்துல, இப்போது எமர்ஜென்சி அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. அது மட்டுமல்ல, 24 மே காலையில கூட்டம் நடக்கிறது. அன்றைக்கு சாயங்காலமே தமிழ்நாடு எந்த வாரிசை காப்பதற்காக முதலமைச்சர் போனார் என்று சொன்னார்களோ அதே அரசியல் வாரிசு சொல்லுகிறார், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், உங்க டாடி மோடிக்கும் பயப்பட மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார். சமரசம் பேச போபவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அது. இது மக்களுக்கு தெரியாதா?